அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் மார்கழி மாதத்தில் என்னெல்லாம் செய்யணும், என்னெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்றத பார்க்கலாம். கிருஷ்ண பரமாத்மா பகவத்கீதையில் மாசானாம் மார்கசிரிஷம் அப்படின்னு சொல்லுவார். மாதங்களில் நான் மார்கழியாக இருப்பேன் அப்படின்னு கிருஷ்ண பரமாத்மாவே சொல்லியிருக்கிறார். தேவர்களுக்கு இது பிரம்ம முகூர்த்த நேரம். இந்த ஒரு மாதம் முழுவதும் நமக்கு ஒரு வருடம் அப்படின்றது அவர்களுக்கு ஒரு நாள். அந்த விதத்தில் இந்த மார்கழி மாதம் அவர்களுக்கு பிரம்ம முகூர்த்த காலம். நமக்கு தினம்தோறும் பிரம்ம முகூர்த்த காலம் அப்படின்னாலே அந்த நேரம் ரொம்பவே சிறப்பு மிக்கது. அந்த நேரத்தில் தீபம் ஏற்றி வீட்டில் வழிபாடு செய்தால் சிறந்தது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. தேவர்களுக்கு பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படின்னா பார்த்துக்கங்க, அதாவது இந்த மார்கழி மாதம் எவ்வளவு சிறப்பு பொருந்திய மாதம் அப்படின்றத. நிறைய பேர் இதை பீடை மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. தமிழில் பார்த்தீங்கன்னா பல வார்த்தைகள் சரியாக அர்த்தம் புரிந்து கொள்ளாமல் இந்த மாதிரி சொல்லுவாங்க. பீடை கிடையாது, பீடு. அதாவது நம்முடைய கஷ்டங்கள் அனைத்தும் போகின்ற மாதம்தான் இந்த மார்கழி மாதம். சிறப்பு மிக்க மாதம். எதனால் எந்த சுபகாரியங்களும் செய்யக்கூடாது அப்படின்றாங்கன்னா, இந்த ஒரு மாதம் முழுவதும் இறைவனினுடைய தியானத்தில் நாம் இருக்க வேண்டும். இப்போ வீட்டில் ஒரு திருமணம் அப்படின்னு நாம் வச்சுட்டோம்னா கிட்டத்தட்ட அதற்கு ஏற்பாடுகள் செய்வதற்கே அந்த மாதம் முழுவதும் போயிடும் இல்லையா? அந்த மாதிரி இல்லாமல் பிரம்ம முகூர்த்த நேரமாக தேவர்களுக்கு இருப்பதினால அந்த ஒரு நேரத்தை நாம் வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படின்றதுக்காக சுபகாரியங்கள் எல்லாத்தையும் தள்ளி வச்சுட்டு இறைவனினுடைய தியானத்தில் நாம் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது காலப்போக்கில் மருவி பீடை மாதம் பீடை மாதம் அப்படின்னு ஆயிடுச்சு. அதாவது சுபகாரியங்கள் செய்யக்கூடாது அப்படின்னு சொன்னதுனால இந்த மாதிரி மக்களிடையே அது பரவிடுச்சு. ஆனால் அப்படி கிடையாது. அதாவது எல்லா சுபகாரியங்களும் எவ்வளவு சிறந்ததோ அதைவிட சிறந்தது தெய்வத்தை வணங்குவது இல்லையா? அப்போது அவ்வளவு சிறப்பு பொருந்திய மாதம். வருடத்தில் ரொம்ப சிறப்பு பொருந்திய மாதம் எது அப்படின்னு கேட்டால் அது மார்கழி மாதம்தான். திருப்பாவை படிப்பது, திருவெம்பாவை படிப்பது, திருப்பள்ளி எழுச்சி படிப்பது, இப்படியாக எல்லா கோவில்களிலேயும் சிறப்பான தனுர்மாச பூஜை அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா சூரிய பகவான் தனுர் ராசியில் பிரவேசம் செய்வார் இந்த ஒரு மாதத்தில். அதனால் இதற்கு தனுர் மாசம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஒரு மாதத்தில் நாம் செய்ய வேண்டிய முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படின்னா, அதிகாலை நேரத்தில் எழுந்து நீராட வேண்டும். அடுத்து வாசலில் வந்து கோலம் போட வேண்டும். காலையில் எழுந்துதான் கோலம் போட வேண்டும். அப்படி நாம் காலையில் எழுந்து குனிந்து கோலம் போடும்போது நமக்கு அது ஒரு எக்ஸசைஸாக இருக்கும். அந்த நேரத்தில் வருகின்ற அந்த காற்றை நாம் சுவாசிக்கும் போது உடல் ஆரோக்கியம் என்பது மேம்படும். அடுத்து அந்த அதிகாலை நேரத்தில் வீட்டில் நாம் கண்டிப்பாக பூஜை செய்ய வேண்டும். 6 மணிக்கெல்லாம் வீட்டில் பூஜை செய்து முடித்து விட வேண்டும். திருப்பாவை திருவெம்பாவை வீட்டிலும் நாம் படிக்க வேண்டும். அடுத்து ஆலயம் சென்று அங்கும் வழிபாடு செய்ய வேண்டும். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாரும் வாக்கிங் வாக்கிங் அப்படின்னு போகிறாங்க இல்லையா? இந்த மார்கழி மாதம் முழுவதும் அதிகாலை நேரத்தில் எழுந்து உங்கள் ஊரில் இருக்கின்ற கோவிலுக்கு அதிகாலை நேரத்தில் சென்று வாருங்கள். உங்களுடைய ஆரோக்கியம் எப்படி இருக்குது அப்படின்றத நீங்களே செக் பண்ணிக்கங்க. அவ்வளவு ஒரு அருமையாக உடல் வந்து அவ்வளவு ஒரு லேசாக, மனமும் அவ்வளவு ஒரு லேசாக இருக்கும். ஆன்மீக ரீதியாகவும் அறிவியல் ரீதியாகவும் இந்த மாதம் வந்து சிறப்பு பொருந்தியது. அதனால தான் காலையில் எழுந்து கோலம் போட சொல்கிறாங்க. அப்படி கோலம் போடும்போது பச்சரிசி மாவினால் கோலம் போடுவது சிறந்தது. இப்போ நீங்கள் கோலம் மாவில் கோலம் போட்டால் கூட பச்சரிசியை அதில் கலந்து கோலம் போடுங்க. அதிகாலை நேரத்தில் எழுந்து கண்டிப்பாக குளிக்க வேண்டும். காலையில் எழுந்து கோலம் போட வேண்டும். வீட்டில் காலையில் பூஜை செய்ய வேண்டும். ஆலயங்களுக்கு சென்று தரிசனம் செய்ய வேண்டும். அடுத்து காலையில் வீட்டினுடைய நிலைவாசல்ல 2 தீபங்களை ஏற்ற வேண்டும். இந்த 5 விஷயங்களை செய்தாலே போதுமானது. அடுத்து கோலத்துக்கு நடுவில் பசும் சாணத்தை வைத்து அதற்கு மேலே வந்து பூசணி பூக்களை வந்து வைக்க வேண்டும். இதற்கு பழக்கம் இருக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. எல்லாருமே இந்த மாதிரி செய்யலாம். எதனால் இந்த மாதிரி செய்கிறாங்க அப்படின்னா, முன்காலத்தில் பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் பெண் இருக்கின்றாள் அப்படின்னு தெரிவிப்பதற்காகத்தான் இந்த மாதிரி செய்தாங்க. ஆனால் இப்போ வந்து நாம் வந்து அந்த மாதிரி பெண் இருக்கிறாங்க அப்படின்னு தெரிவிப்பதற்காக இல்லாமல் மங்களகரமானது அப்படின்றதுக்காக இதை வந்து நாம் செய்யலாம். இப்படி நாம் தினம்தோறும் வச்சு அந்த வெரைட்டியை தட்டிட்டு அது எல்லாத்தையும் சேர்த்து வச்சு நாம் வந்து பொங்கல் அன்று இந்த வெரைட்டி வச்சு அதில் வந்து பொங்கல் செய்வது ஒரு வழக்கம். அதனால் நாம் இந்த மாதிரி செய்வது சிறப்பு.
இப்படி இந்த விஷயங்கள் 5 விஷயங்களை கண்டிப்பாக கடைபிடிச்சோம் அப்படின்னா அந்த வருடம் முழுவதும் நமக்கு நல்லபடியாக இருக்கும். ஏன்னா இந்த மாதத்தில் தான் நமக்கு ஜனவரியும் பிறக்கும், அந்த வருடம் முழுவதும் நமக்கு ரொம்பவே சுபிக்ஷமாக இருக்கும். இப்போது செய்வது என்ன அப்படின்ற 5 விஷயங்களை பார்த்துட்டோம். செய்யக்கூடாத ஒரு 3 விஷயங்கள் என்ன அப்படின்றத பார்க்கலாம். காலையில் வீட்டில் வந்து நாம் எழுந்து கொள்ளாமல் தூங்குவது அப்படின்ற விஷயத்தை நாம் அறவே செய்யவே செய்யக்கூடாது. அடுத்து பார்த்திங்கன்னா வீட்டில் வந்து 6 மணிக்குள்ளே பூஜை செய்யணும். அப்படி செய்யாமல் இருக்கவே கூடாது. ரொம்ப சிம்பிளான விஷயம். காலையில் வந்து எழுந்துக்கணும். காலை நேரத்தில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நாம் தூங்கக்கூடாது. அடுத்து பார்த்திங்கன்னா இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்துக்குள்ளே வீட்டில் வந்து பூஜையை முடித்து விட வேண்டும். இந்த மாதிரி பூஜையை முடிக்காமல் இருக்கக்கூடாது. அடுத்து கோவிலுக்கு கண்டிப்பாக செல்ல வேண்டும் அப்படின்ற இந்த 3 விஷயங்களை நாம் செய்யணுமே தவிர செய்யாமல் இருக்கக்கூடாது. இந்த 3 விஷயங்கள் நாம் செய்யாமல் இருந்தோம் அப்படின்னா நமக்கு மகாலட்சுமி தாயாரினுடைய அனுகிரகம் அப்படின்றது கிடைப்பது கொஞ்சம் அரிது. ஏன்னா கோதை நாச்சியார் அப்படின்றவங்க வேற யாரும் கிடையாது, அவங்க தான் மகாலட்சுமி தாயார். அவர்கள் வந்து சொன்ன அந்த திருப்பாவை திருவெம்பாவையை படித்து விட வேண்டும், கோவில்களுக்கு செல்ல வேண்டும். தமிழை வந்து வளர்த்தவர்கள். அந்த கோதை நாச்சியாருக்கு மரியாதை செலுத்தும் விதமாக நாம் வந்து இந்த திருப்பாவை நோன்பை இந்த 30 நாட்களும் வந்து கடைபிடிக்க வேண்டும். அதுலேயே பார்த்திங்கன்னா பாடல்லையே நெய்யுண்ணோம், அதாவது நெய்யை வந்து உண்ண மாட்டாங்களாம், மலரிட்டு முடியும், தலையில் பூ வைக்க மாட்டோம், இந்த மாதிரி சில விஷயங்களை வந்து செய்வாங்க. அதாவது தலையில் பூ வைத்து கொள்ளக்கூடாது, கண்களில் மை வைத்து கொள்ளக்கூடாது. அதாவது அலங்காரம் செய்து கொண்டு நாம் இருந்தோம்னா அதன் மேலேயே நம்முடைய மனசு போகும். அதெல்லாம் எதுவுமே இல்லாமல் இறை சிந்தனையிலேயே நாம் இருக்க வேண்டும் அப்படின்றதுக்காகத்தான் மையிட்டு எழுதோம், மலரிட்டு நாம் முடியோம், செய்யாதன செய்யோம் அப்படிலாம் சொல்லுவாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா நெய் கலந்த சோற்றை கூட நாங்கள் சாப்பிட மாட்டோம். இப்படியெல்லாம் வந்து அவங்க உபவாசமாக இந்த ஒரு மாதம் ஒரு தீட்சையாக இருந்து இறைவனையே தியானிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பாவைகளில் வரும். அந்த மாதிரி நாம் இருந்தோம் அப்படின்னா இறைவன் இடத்திற்கு நாம் போய் சேரலாம். அதாவது இறைவனுக்கு அருகில் நாம் செல்லலாம், அவருடைய அனுகிரகத்தை நாம் பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்றதுக்காக சொல்லியிருக்கிறாங்க. இந்த ஒரு மாதம் முழுவதும் ஒரு தபஸ் மாதிரி இருந்து இறை சிந்தனையில் நாம் இருந்தோம் அப்படின்னா நமக்கு அனைத்து விதமான வளங்களும் கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி மார்கழி மாத பல விசேஷங்களோடு அரிய பல தகவல்களோடு மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். ஸ்ரீ மகா பெரியவா சரணம்.